வாங்குறது ஆம்னி வேன் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி. இந்த வண்டி எஃப்சிலாம் கரண்ட்ல இருக்கு. ஏன்னா நிறைய கஸ்டமர் ஆம்னி வேன் கேட்டிருந்தீங்க. எஃப்சி எல்லாமே கரண்ட்ல இருக்கு. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு சார். ஒரு சில்வர் கலர் வண்டி. இன்னைக்கு பத்து பேர் ஒரு பெரிய ஃபேமிலியில தாராளமாக போகலாம். அவுட்லுக்கெல்லாம் பாருங்க, தெளிவாக இருக்கு. டயர் பாயிண்டாக நல்லா இருக்கு. இன்டீரியரும் நல்லா இருக்கு சார். மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி எல்லாமே கரண்ட்ல இருக்கு சார். இந்த வண்டிக்கு லெதர் சீட் கவரோட இந்த பாருங்க, கோயா சீட் மாதிரி போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஆம்னி வேன் எடுத்துட்டீங்கன்னாக்கா பத்து பேர் தாராளமாக போகலாம் சார். ஏன்னா லோ ப்ரைஸில் தான் இந்த வண்டி கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நேற்று வீடியோ பண்ணியிருப்போம். தெளிவான வீடியோ இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக மறுபடியும் வீடியோ பண்ணுறோம் பாருங்க. எல்பிஜி என்டோஸ்மெண்ட்டோட இருக்கும். ஆனால் கிட்டு மட்டும் இருக்காது சார். உள்ள டிக்கி ஸ்பேஸும் நல்லா இருக்கும் ஆம்னி பொறுத்த வரைக்கும். கிட்டு மட்டும் இல்லை, ஆனால் வண்டி என்டோஸ்மெண்ட்டோட இருக்கு. உள்ள அப்போஸ்லாம் பாருங்க மேலே, அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக எல்லாமே பண்ணியிருக்காங்க. தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். ஆம்னி வேனு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஓம்னி வேனு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓனர் கம்மி தான் சார், மூணு ஓனர் தான். தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். குவாலிட்டி பாருங்க, நல்லா இருக்கும். நேற்று நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, காலையில் வீடியோ பண்ணியிருந்தோம், தெளிவான வீடியோ போடுங்கன்ட்டு. அதான் இப்போ காலையில் வந்த உடனே வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பாருங்க, டவேரா வேகனாரு லேட்டஸ்ட் வண்டி எல்லா வண்டியும் இருக்குது சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் கோ ப்ளஸ் சார். இந்த வண்டி நேற்று வீடியோவில் போட்டிருப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஒரு புது வண்டி எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் இருக்கும். ரெண்டு ஓனர் வண்டி தான் சார். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கும். ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. பெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணி தரேன். அவுட்லுக்கெல்லாம் பாருங்க, தெளிவாக இருக்கும். குவாலிட்டி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான வண்டி சார். ஒரு ஆறு பேர் தாராளமாக போகலாம் சார். ஃப்ரண்ட்லேயே மூணு பேர் உட்காரலாம் அந்த வண்டியில். அந்த அளவுக்கு தெளிவான வண்டி தான். உள்ள இன்டீரியர் ஸ்பேசஸ்லாம் பாருங்க. இந்த பாருங்க, ஃப்ரண்ட்லேயே ரெண்டு பேர் தாராளமாக உட்காரலாம் சார். சைல்டு வந்து தாராளமாக உட்காரிக்கலாம். பேக்கில் நாலு பேர் உட்காரலாம். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிஜிஸ்டர் ஆன வண்டி, பெட்ரோல் வேரியன்ட் வண்டி சார். நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் தான். நம்ம கிட்ட எல்லாமே அவுட்லுக் எல்லாமே தெளிவா இருக்கும் சார். தெளிவா இருக்கிற வண்டி மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம். காலையில இப்போ ஷாப் வீடியோ மாதிரி போடுறோம் பாருங்க. அடுத்தபடி தவேரா ஒன்று வந்திருக்கு சார். தவேரா காட்டுமா? ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் தவேரா சார். செவர்லெட் தவேரா. தவேரா நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. இந்த வண்டி இப்பதான் வந்திருக்கு. இதனுடைய தெளிவான வீடியோ போடுறோம். அவுட்லுக்குலாம் பாருங்க, ஒரு பத்து பேர் போற அளவுக்கு தெளிவான வண்டி தான். கொஞ்சம் பாஸ் பண்ணா சார். இந்த தவிர வந்து இன்னும் வீடியோ பண்ணல. இந்த வண்டி வீடியோ வந்து ஃபுல் வீடியோ நம்ம அபிகார்ஸ்ல போடுறோம் பாருங்க. இன்னும் வாட்டர் வாஷ்லாம் எதுவுமே பண்ணல. காலையில தான் வந்திருக்கு. உள்ள இன்டீரியர் மட்டும் காட்டுறோம், பார்த்துக்கோங்க. லெதர் சீட் கவர் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டி தான் இது. அதே மாதிரி நாலு பவர் விண்டோ வந்துடும் சார். இந்த வண்டி வந்து பிளாக் கலர் கிடையாது, கிரீன் கலர் வண்டி சார். கொஞ்சம் அழுக்கா இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. வாட்டர் வாஷ் பண்ணால் தான் க்ளீனாக தெரியும். ரூப் ஏசி எல்லாமே வந்துடும். பவர் ஸ்டேரிங் ஃப்ரீயாக இருக்கும் சார். ஏசிலாம் ஒர்க்கிங் தான். எஃப்சி மட்டும் இந்த வண்டி கிடையாது சார். இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே நான் வீடியோவில் போட்டு வரேன் பாருங்க. பத்து பேர் தாராளமாக போகலாம் சார். நீங்கள் தவிர நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. தவிர நம்ம அந்த அளவுக்கு வீடியோ பண்ணுறதில்ல சார். ரெண்டு மூணு வண்டி வருது, ஒன் பை ஒன்னாக வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தபடி அந்த Wagon R sir, new Wagon R L P G வண்டி தான். இந்த வண்டி பாருங்க, வேகனார் டூரோ தான். இந்த வண்டி ஒரே ஓனர் சார், சிங்கிள் ஓனர். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி சார். அவுட்லுக்லாம் பாருங்க, ஒரு ஷோரூம் அவுட்லுக். ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய் வெரி பண்ணலாம் அந்த வண்டி கொடுத்துடலாம் சார்.
என்டோஸ்மெண்ட்டோட இருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா பிக்சட் ப்ரைஸில் கேட்குறாங்க கஸ்டமர். நேரில் வாங்க. ப்ரைஸ் வந்து ஏதாவது புனு- முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து பேசி எடுத்து தரோம். ஏன்னா வேகனர் மார்க்கெட்டில் ரொம்ப ரேர் தான். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வண்டியுமே சொல்லிட்டோம் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் தவேரா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ரெண்டு தவேரா வருது. ஒன் பை ஒன்னாக வீடியோ பண்ணுறோம் பாருங்க. அடுத்தடுத்து பாருங்க. டாடா இண்டிகா விஸ்டா நேற்று ஒரு வண்டி சோல்ட் பண்ணிட்டோம். டாடா இண்டிகா விஸ்டா ரெண்டு வண்டி இன்னைக்கு வருதுங்க சார். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் குவாட்ராஜெட் வருது, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலும் வருது. நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். அடுத்தடுத்து போகிற லோ பட்ஜெட் எல்லாமே உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபி கார்ஸ். யார் கேட்டாலும் லொக்கேஷன் சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். Thank you.